ஸோ இப்போ நாலு கிலோகிராமுக்கு கீழ் நோக்கி நான் பாவிச்சனா இருந்தால் டி ஒன் சக நாற்பது சய டி சமன் நாலு ஏ. அதே மாதிரி மூன்று கிலோகிராமுக்கு கீழ் நோக்கி முப்பது சய டி ஒன் சமன் மூன்று ஏ. அவை பாருங்க, இந்த மூன்றையும் நாலையும் கூட்டினா எனக்கு இது இந்த ஆன்சர் தான் வரும். நாற்பது முப்பது எழுபது. இந்த டி ஒன் இங்கே மைனஸ் டி ஒன் கூட்டும்போது கழிவட்டில்னா போயிடும், மைனஸ் டி சமன் ஏழு ஏ. இது நேரடியாக எழுத கஷ்டமாக இருக்கிறார்கள், நீங்கள் என்ன செய்யலாம்னா இப்படி தனித்தனி எழுதி போட்டு ரெண்டையும் கூட்டி இந்த தொடர்பு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது ஆன்சர் எடுத்தாக்கள் சொல்லுங்க பாப்போம், என்ன ஆன்சர் வந்த டி ஒன் டி மற்றது ஆர் முடிகள். இப்போ ஒன்றையும் ரெண்டையும் நான் கூட்டும் போது டி டி கேன்சல் ஆயிரும். எழுபது சய ஐம்பது முதலாவது சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் கூட்டுவோம். கூட்டினால் இங்கே எனக்கு தொடர்பு வரப்போகுது. இந்த டி இந்த டி கூட்டும்போது இது ப்ளஸ் டி இது மைனஸ் டி, அப்போ இல்லாமல் போயிடும். எழுபதுலேருந்து ஐம்பது கழிபட்டுதுண்டா இருபது ரெண்டு வரும். ஏழு மஞ்சும் பன்னெண்டு ஏ. ஆகவே ஏ சமன் அஞ்சின் கீழ் மூன்று மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ. நாலால் சுருக்கலாம். நான் அஞ்சு இருபது, நம்ம மூன்று பன்னெண்டு. அஞ்சை மூன்றால் பிரித்தா ஐ மூன்று மூன்று மிச்சம் ரெண்டுண்டா ஒன்று தசம் ஆறு ஆறு. சரி, அதே மாதிரி டீயை கண்டுபிடிக்கலாம். முதலாவது சமன்பாடில் கொண்டே பிரதிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நூற்றி எழுபத்தி அஞ்சின் கீழ் மூன்று ஐம்பத்தி எட்டு தசம் மூன்று நியூட்டன் வரும். ஸோ டி ஒன்னை கண்டுபிடிக்கணும்னா இந்த தொடர்புல கொண்டே போடலாம்.
ஸோ டி ஒன் இருபத்தஞ்சு நியூட்டன் வரும், டி ஐம்பத்தெட்டு தசம் மூன்று நியூட்டன் வரும். யாருக்கும் வேறு ஆன்சர் வந்திருக்கா? வந்திருந்தா சொல்லுங்க. செகண்ட் சமன்பாடு. ஓகே, இது இப்போ இதில் இந்த இங்கால இருக்கிற இந்த பகுதி, அதாவது நாற்பது நியூட்டன் முப்பது நியூட்டன் என்ற இந்த நிறை பகுதியை வந்து நான் என்ன செய்தேன்னு சொன்னால், ரெண்டையும் சேர்த்து ஒரு துணிவாக கருதும் போது இப்படி ரெண்டையும் சேர்க்கிற நேரம் இங்கே டி ஒன் சமனும் எதிருமா எதிர் எதிர் திசையில விசைகள் தொழிற்படுது. அந்த டி ஒன் டி ஒன் இல்லாமல் போயிடும். இந்த ரெண்டையும் சேர்த்து எடுக்கக்குள்ள இப்போ இதில் இருக்க போகிற மொத்த விசைன்னு பார்த்தா மேல் நோக்கி டி இருக்குது, கீழ் நோக்கி எழுபது நியூட்டன். அதை இப்போ கீழ் நோக்கி நான் பாவிக்கக்குள்ள எழுபது சய டி சமன் மொத்த திணிவு ஏழு ஏ.
ஓகே, இப்போ தசமதானம் வந்து வரும்போது சின்ன பெருமானம் தானே, அது வித்தியாசப்படுது, அது பிரச்சனை இல்லை. ஓகே, ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி ஒரு சரிவான சாய்தள பகுதி மாதிரி ஒன்று இருக்கு. முப்பது கிடையோட முப்பது பாகை. ஸோ இது செய்தாக்கள் சொல்லுங்க அப்போ என்ன ஆன்சர் வந்ததுன்னு சொல்லி. ரைட், இப்போ இதில் விசைகளை குறிப்போம். விசைகளை குறித்தால் நிறை கீழ் நோக்கி தொழிற்படும். அதே மாதிரி இதில் நிறை கீழ் நோக்கி தொழிற்படும். இதில் செவ்வன் மருதாக்கம் ஒன்று இருக்கும், அது இவ்வாறு காணப்பட போகுது. இதுலேயும் ஒரு செவ்வன் மருதாக்கம் இருக்கும். அதே மாதிரி இழுவிசை, இந்த இலையில இழுவிசை இருக்க போகுது. ரெண்டு கிலோகிராம்ண்டா இருபது நியூட்டன், ஆறு கிலோகிராம்ண்டா அறுபது நியூட்டன். செவ்வன் மருதாக்கம் ஆர் டூ என்று போடுறேன், இது ஆர் ஒன். இந்த இலையில இழு இழுவிசை டி. இனி நாங்கள் விசைகளை பிரிச்சுட்டு இந்த தொடர்புகளை எடுப்போம். இப்போ எம் டூ இந்த திணிவு தான் கீழ் நோக்கி இயங்குதுண்டா ஏ என்ற ஆர் முடுகளோட, இதில் இருக்கிற இந்த எம் ஒன் என்ற திணிவும் ஏ என்ற ஆர் முடுகளோட இவ்வாறு இயங்கும். அவ இப்போ எம் டூவுக்கு சாய்தளத்தின் வழியே எஃப் செவன் எம்ஏ பாவிச்சால் இவர் கிடையோட முப்பது பாகை கோணத்தில் சாஞ்சிருக்குது. அப்போ சாய்தளத்தின் வழியே எஃப் செவன் எம்ஏ பாவிக்கிற நேரம் இங்கே நிறை பிரிப்பு வந்து சாய்தளத்தின் வழியே வரணும். அப்போ நிறை பிரிப்பு சாய்தளத்தின் வழியே வரணும்னு சொன்னால் எனக்கு இந்த நிறைய பிரிக்க தெரியும். அப்போ இந்த நிறையப்போ நிலைக்குத்தாக கீழ் நோக்கி தொழிற்படும். அப்போ இது தொண்ணூறு பாகை, இது முப்பதுண்டா இது அறுபது. செவ்வன் மருதாக்கம் இந்த சாய்தளத்தின் தளத்துக்கு செங்குத்தாக இருக்கும். அப்போ இது முப்பதுண்டா இது அறுபது, இது அறுபது. ஆகவே இந்த கோணம் முப்பது பாகை. ஆகவே இந்த நிறையினுடைய பிரிப்பு அறுபது சைன் முப்பது. எனக்கு இந்த நிலைக்குத்து இந்த பிரிப்பு தேவையில்லை, ஏனெண்டா இங்கே நிலைக்குத்தா இவர் இயங்கையில் இது ஒரு கிடை மேற்பரப்புன்றதால நான் இந்த பிரிப்பை மட்டும் எடுக்கிறேன், அறுபது சைன் முப்பது ரெண்டு பிறப்பு. ஆகவே எம் டூ கீழ் நோக்கி இயங்குகிற நேரம் என்று பார்த்தா எஃப் செவன் எம்ஏ பாவிச்சால் இங்கே அறுபது சைன் முப்பது, சைன் முப்பதுல பெருமானம் அரை சய. இந்த திணிவில் தொழிற்படுற விசைகள் என்று பார்த்தா இந்த இவ்வளத்தையும் பார்க்கணும். சாய்தளத்தின் வழியே தொழிற்படுற விசை என்று பார்த்தா அறுபது சைன் முப்பது, அதுக்கு எதிரான திசையில் டி, டி சமன் ஆறு ஏ. அப்போ முப்பது சய டி சமன் ஆறு ஏ, இது ஒரு சமன்பாடு. அடுத்தது இவர் எம் ஒன்னுக்கு கிடையா எஃப் செவன் எம்ஏ பாவிச்சா டி ஒன் என்ற விசை மட்டும்தான் இங்கே கிடையா தொழிற்படுகிறது. ஸோ கிடையா எஃப் செவன் எம்ஏ பாவிச்சா டி சமன் ரெண்டு ஏ. அப்போ இங்கே டி சமன் ரெண்டு ஏன்னு எனக்கு நேரடியாக தெரியுது. ஆகவே இந்த சமன்பாடில் கொண்டே பிரதியிட்டா முப்பது சய ரெண்டு ஏ சமன் ஆறு ஏ. அப்போ இந்த முப்பது சய ரெண்டு ஏ சய இங்கால கழிப்படுற ரெண்டு ஏ இங்கால வந்தால் கூட்டுப்படும் எட்டு ஏ. ஆகவே ஏ சமன் முப்பதின் கீழ் எட்டு, எண் மூன்று இருபத்தி நாலு, எண்ணேழு ஐம்பத்தாறு, எண்ணஞ்சு நாற்பது. ஸோ மூன்று தசம் ஏழு அஞ்சு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ என்று வரப்போகுது அதனுடைய ஆர்முடுகள். ஸோ இதை வச்சுக்கொண்டு நாங்கள் இழுவையை கண்டுபிடிச்ச மாதிரி இருந்தால் டி வந்து ரெண்டு மடங்கு ஆர்முடுகளாக இருக்க போகுது. ஈரஞ்சு பத்து, ஈரேழு பதினாலு, ஏழு தசம் அஞ்சு நியூட்டன். ஸோ ஒரு ஆள் மெசேஜ் பண்ணியிருந்தார் ஏழு தசம் அஞ்சு நியூட்டனும் மூன்று தசம் ஏழு அஞ்சு. சரி சரியா? ஸோ செய்தாக்களும் இருக்கா பார்த்துக்கொள்ளுங்க இந்த விசைகளை எப்படி குறிச்சிருக்கிறேன்னு சொல்லி. இதில் யாருக்கும் விசை குறித்தது விளங்காட்டி கேளுங்க, நான் திருப்ப சொல்கிறேன்.
ஓகே, இப்போ இதில் நீங்கள் விசையை சரியான முறையில் குறிச்சிங்கன்னு சொன்னால் சரி. இப்போ இதில் சாய்தளத்தின் வழியே இருக்குன்னு சொன்னால், இயங்குதுன்னு சொன்னால் சாய்தளத்தின் வழியே அந்த நிறையன்றது ஒரு விசை. அப்போ நிறையும் வந்து என்ன செய்ய போகுதுன்னு சொன்னால் சாய்தளத்தின் வழியே பிரிக்க பிரிப்புக்குட்படும். அவர் கீழ்நோக்கி இயங்குறாருண்டா அங்கே நிறையினுடைய பிரிப்பு தான் அவருக்கு அந்த இயக்கத்தை கொடுக்குது. சாய்தளத்தின் வழியே இந்த எம் டூ வந்து கீழ்நோக்கி இயங்குறாருண்டா இங்க ஒரு விசையும் வழங்காமலே அது இயங்குதுன்னு சொன்னா அங்க அந்த எம் டூவினுடைய நிறை அறுபது நியூட்டன் தான் இங்க சாய்தளத்தின் வழியே பிரிக்கப்பட்டு அவருக்கு ஒரு விசையா இங்க கொடுக்கப்படுது. அந்த விசை தான் இவரை சாய்தளத்தின் வழியே இயங்க வைக்கும். இந்த பாத்தீங்கன்னு சொன்னா இது சாய்தளம் கிடை அச்சோட ஒரு முப்பது பாகை சாய்வில் இருக்கு. அப்ப இந்த நிறை இந்த தளத்துக்கு ஒரு கோணத்துல தொழிற்படுது. அப்ப அந்த கோணத்துல தொழிற்பட்டு அவரை அந்த தளத்துக்கு இந்த சாய்தளத்துக்கு செங்குத்தாகவும் சமாந்தரமாகவும் பிரிக்கலாம். அப்ப செங்குத்தா பிரிச்சா இங்கே நிலைக்குத்து இயக்கம் இல்லை, சமாந்தரமா பிரிச்சா அந்த பெருமானம் உடைய விசை தான் இவரை இயங்க வைக்கும். ஸோ அதாலதான் அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா கீழ் நோக்கி இயங்குறார். மற்றது இப்ப இது வந்து கிடைத்தளம். இது கிடைத்தளத்துல எம் ஒன் என்ற திணிவு இருக்கு. அதுல நாங்க இழையோட இணைக்கப்பட்டிருக்காங்க. இவர் கீழ் நோக்கி இயங்குற நேரம் இவர் கிடையாத்தான் இயங்குறார். ஏன்னா இது ஒரு கிடை கிடைத்தளம் என்றதால கிடை மேற்பரப்புல இவர் இயங்குறார். ஆகவே இங்க இவரில் தொழிற்படுற விசை என்று பார்த்தா கிடை விசை என்று பார்த்தா டி கேபிட்டல் டி என்ற விசை மட்டும்தான் தொழிற்படுது. அவர் ஆறுமுடுகளோட இயங்குறார், ஏ என்ற ஆறுமுடுகளோட. அப்புறம் எஃப் செவன் எம்ஏ பாவிச்சா டி சமன் இதனுடைய திணிவு ரெண்டு ஆறுமுடுகள் ஏ, டி சமன் ரெண்டு ஏ. இப்படித்தான் டி சமன் ரெண்டு ஏ வந்து. ஓகே, இப்போ இதுல கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசமான கேள்வி என்ன சொன்னா இந்த ஏழாவது கேள்வி, ஏழாவதும் எட் ஒன்பதாவது கேள்வியும் ஒரே கேள்வி. இதை பார்த்தீங்கன்னா இங்க கிடை மேசையில வச்சிருக்கு, வச்சுட்டு ஒரு நிலைக்குத்து சுவர்ல இந்த முனையை கட்ட கட்டி இருக்கிறாங்க. ஒன்பதாவது கேள்வி இதே இதை ஒரு நிலைக்குத்து, அதாவது மேல் மேலே இருக்கிற ஒரு தளத்துல கட்டியிருக்கிறாங்க. ரெண்டுமே ஒரே மாதிரியான கேள்வி. இதுல ஒன்று நான் வடிவ விளங்கப்படுத்துகிறேன், நீங்க மற்றதை நீங்களே செய்து பார்த்து கொள்ளலாம். சரியா? ஸோ இதில் நாங்கள் இப்போ ஏழாவது கேள்வியை பார்ப்போம். ஏழாவது கேள்வி ஏழாவது கேள்வி இப்போ இதே பெருமானத்தை எடுப்போம். என்ன? ஓகே, ஒன்று நூறு நியூட்டன், மற்றது ஐம்பது நியூட்டன் எடுப்போம். கீழ் நோக்கி ஏ என்ற ஆர்முடுகளோ இயங்குறார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது நிலையாக கட்டப்பட்டிருக்கிற ஒரு முனை என்று சொன்னால் இந்த நூறு நியூட்டன் நிறைய இந்த பொருள் எம் ஒன் வந்து கீழ் நோக்கி இயங்குற நேரம் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் இந்த இலை வந்து என்ன செய்யும்னா இந்த கப்பியை இந்த பக்கம் இயங்க வைக்கும். அப்ப இந்த இலை வந்து இந்த கப்பியை இப்படி இழுக்கிற நேரம் இந்த கப்பிக்கு மேலாலையும் ஒரு இலை போட்டு இந்த முனை வந்து கட்டப்பட்டு காட்டி இந்த கப்பியோட சேர்ந்து இந்த எம் டூவும் இங்கால இருக்கிற ஒரு திணிவு மாதிரி ஒன்றும் சேர்ந்து இயங்கும். ஆனா இங்க இந்த கப்பி இயங்குற நேரம் இந்த முனை கட்டப்பட்டிருக்கண்டா இந்த கப்பி என்ன செய்யும்னு சொன்னா தான் இயங்கைக்குள்ள இந்த இலையை மூவ் பண்ண வைக்கும். அதே நேரம் இந்த இலை என்ன செய்யும்னு சொன்னா இந்த எம் டூவை தன்னோட சேர்த்து இழுக்கும். அப்ப இவர் ஏ என்ற ஆர்முடுகளோட போகைக்குள்ள கப்பியும் ஏ என்ற ஆர்முடுகளோட போகும். ஆனால் இந்த எம் டூ என்றவர் வந்து ரெண்டு ஏ என்ற ஆர்முடுகளோட போகும், டூ ஏ என்ற ஆர்முடுகளோட போகும். இது வந்து சார்பு ஆர்முடுகள் கோட்பாடை பயன்படுத்தி நாங்கள் செய்யலாம். அல்லது இலகுவா ஞாபகம் இந்த சிம்பிளா விளங்கி வச்சுக்கிடுங்க. இந்த இலையோட கட்டப்பட்டிருக்கிற இந்த கப்பி இழுக்கப்படுற நேரம் இங்கெல்லாம் ஃப்ரீயா இருந்தா, அதாவது கட்டப்படாம இருந்தா இந்த கப்பியோட சேர்ந்து இது ரெண்டும் சேர்ந்து இழுபடும். ஆனா ஒரு பக்கத்தை ஃபிக்ஸ்டா, அதாவது உறுதியா கட்டி போட்டு மற்ற பக்கத்தை லூஸா விட்டு, அதாவது ஒரு துணிவை கட்டி விடுவீங்களா இருந்தா இவர் எக்ஸ் தூரம் நகர்ந்தா இலை எக்ஸ் தூரம் நகரும். அதே மாதிரி இலை எக்ஸ் தூரம் நகர்ற நேரம் இலையோட கட்டப்பட்டிருக்கிற இந்த எம் டூவும் வந்து எக்ஸ் தூரம் நகரப்போகுது. ஆக மொத்தமா இந்த எம் டூ நகர்ந்த தூரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா டூ எக்ஸா இருக்க போகுது. ஆகவே இந்த எம் டூ வந்து டூ ஏ என்ற ஆர்முடுகளோட போகும். சரியா? உங்களுக்கு விளங்காட்டி என்ன செய்யுங்கன்னா அன்றைக்கு ஒரு க கயித்தை கட்டி வச்சுக்கொண்டு ஒரு பெட்டியை மனைச்சு செய்து பாருங்க. சரியா?
இப்போ இந்த முனை வந்து ஒரு சுவரோட நிலையா கட்டி வைக்கப்பட்டிருக்கண்டா, இந்த கப்பியை இழுக்கிற நேரம் என்ன செய்வீங்கன்னா இந்த கப்பி இந்த இழைய வந்து தன்னோட சேர்த்து இழுக்கும். அப்ப இந்த கப்பி எக்ஸ் தூரம் நகரமா இருந்தா இந்த இந்த இதுல இருக்கிற இழையும் வந்து எக்ஸ் தூரம் நகரப்போகுது. இப்ப இந்த இழை எக்ஸ் தூரம் நகர்ந்தா இழையோட சேர்ந்து இந்த எம் டூ வந்து என்ன செய்யும்னு சொன்னா அவரையும் எக்ஸ் தூரம் நகர்த்தி இழுத்து கொண்டு போகும். ஆகவே மொத்தமா இந்த எம் டூ என்ற திணிவு நகர்ந்த அடைந்த இடப்பெயர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா டூ எக்ஸ் ஆக காணப்படும். அப்ப இங்க எப்போ ஞாபகம் வச்சிருங்க, ஒரு முனை நிலையாக கட்டப்பட்டிருக்கிற கப்பி தொகுதியில இந்த திணிவு ஏ என்ற ஆர்முடுகளோட இயங்குமா இருந்தா இந்த திணிவு வந்து, அதாவது ஒரு முனை நிலையாக கட்டப்பட்டிருக்கிற கப்பியோட இணை அந்த நிலையாக கட்டப்பட்டிருக்கிற இழையோட இணைக்கப்பட்டிருக்கிற அந்த திணிவு வந்து டூ ஏ என்ற ஆர்முடுகளோட இயங்கும். அப்ப இதுல நான் என்ன செய்ய போறேன்டா, இதுல இருக்கிற இழுவிசை டிடி என்று சொன்னா இந்த கப்பியில இந்த பக்கம் டி என்ற விசை இருக்கு. ஆகவே நான் அப்போதை குறித்து காட்டுவதின்படி பார்த்தா விளையுள் விசை டீயாக இருக்குதுன்னு சொன்னா கட்டாயம் இந்த கப்பியில இருக்க போறது T by two T by டூவாக இருக்கும். அப்போதான் எனக்கு விளையுள் டி என்று வரும். இது ரெண்டையும் கூட்டும் போது இதுல டி என்று வரும். இதுக்கு எதிரும் சமமாக கப்பியில டி என்ற விசை இருக்கு. அப்போ இந்த இலையில இருக்க போற விசை டி பை டூ. ஸோ இனி நீங்கள் தனித்தனியாக இந்த திணிவுகளுக்கு எம் ஒன்னுக்கு எஃப் செவன் எம்ஏ கீழ் நோக்கி பாவிச்சிங்கன்னு சொன்னால் நூறு சய டி பத்து ஏ என்று வரும். எம் டூவுக்கு கிடையா பாவிச்சிங்கன்னு சொன்னால் எம் டூவில் தொழிற்படுற விசை டி பை டூ சமன் ரெண்டு ஏ தர அஞ்சு. ஸோ இதை வச்சுக்கொண்டு நீங்கள் டீயை கண்டுபிடிக்கலாம்.
அப்போ இங்கே பத்து ஏ சமன் டி பை டூ. அப்போ இங்கேயும் பத்து ஏ இருக்குது. சமப்படுத்துகிற நேரம் மூன்று டி பை டூ சமன் நூறு. ஆகவே டி சமன் இருநூறின் கீழ் மூணு இவ்வளவு நியூட்டன் என்று வரும். ஆகவே ஆர்முடுகளை நீங்கள் கணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் கொண்டு இந்த டீக்கு பதிலாக இந்த பெருமானத்தை போட்டு ஆர்முடுகளை கணிக்கலாம். M one greater than M two இருந்தால் தான் அந்த கீழ் நோக்கி இயங்குறதுக்கு எங்களுக்கு கூடுதலான வாய்ப்பு இருக்கு. இப்போ ஞாபகம் வச்சிருங்க, ஒரு முனை நிலையாக கட்டப்பட்டிருக்கிற இழையோட அடுத்த முனையில கட்டப்பட்டிருக்கிற திணிவு ஒரு கப்பியில் இணைக்கப்படுமா இருந்தால், இப்போ இது ஏ என்ற ஆர்முடுகளோடு இயங்குமா இருந்தால் இந்த திணிவு ரெண்டு ஏ என்ற ஆர்முடுகளோடு இயங்கும். ஒன்பதாவது கேள்வியை பார்த்தீங்கன்னா இங்கே எம் டூ ஜி கீழ் நோக்கி இயங்க போகுது. இவர் இவர் ஏ என்ற ஆர்முடுகளோடு இயங்கினா இவர் வந்து டூ ஏ ஆர்முடுகளோடு இயங்கும். காரணம் இந்த முனை நிலையாக கட்டப்பட்டிருக்கு. ஸோ வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் என்ன செய்யுங்கன்னா ஒரு க கயிறு எடுங்க, ரெண்டு பெட்டியை கட்டுங்க, ஒரு முனையை ஃபிக்ஸ்டாக கட்டுங்க. ஒரு குறித்த தூரம் நீங்கள் இழுத்து பாருங்க, மற்ற பெட்டி அந்த இயங்குற தூரத்துக்கு ரெண்டு மடங்கு தூரம் இயங்குதான்னு சொல்லி.
If I take this, so I'm gonna move this down ten, and where's this other guy going to? Okay, I moved him down ten inches, but look, this guy only went up five inches. So as I pulled ten inches of string down, I took ten inches of string out over here, but in order to do, do that, it had to take five inches on this side and five inches on that side. So this guy only moved half the distance of that one. What happens to velocity? Watch this. If I take and pull this guy down, this one's gonna be moving up. Now watch the speed of this one versus the speed of that one. Uh, it ought to be, I mean, whatever time it takes for me to get from here to there, this guy has the same amount of time 'cause that's all the time I'm pulling on the string, but he's gotta travel twice as far, so he's gotta go twice as fast, right? So let's see if we can see that. Ready? Whoop.
It's pretty good, right? So that kind of proves what's going on here kind of physically. Do you see it? All right, let's move on to one that's just a little bit harder, okay? This one is different because it